ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம வீட்டில் செம்மையாக Sunday special மீன் வறுவல், மீன் குழம்பு பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் நேற்று என்ன, Krishna jayanti. நேற்று பாப்பாவை செம்மையாக மேக்கப் பண்ணி எல்லாம் வீட்டுக்காரம்மா பண்ணாங்க. சூப்பராக பண்ணியிருக்காங்க மேக்கப்பு. பெரிய பாப்பாவுக்கு ராதை வேஷம், சின்ன பாப்பாவுக்கு கிருஷ்ணர் வேஷம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் பிடிச்சா லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு சமையல் வீடியோ பார்ப்பீங்க. ரெண்டாவது பாப்பாவோட நேற்று Krishna jayanti எப்போ கொண்டாடினது எல்லாமே பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சமையல் வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா Sunday special மீன், வவ்வால் மீனுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மீன் ஃப்ரெண்ட்ஸ். டைம் ஒரு 10 o'clock இருக்கும். இப்போ தான் நான் வந்து மீன் வந்து பொரிச்சிட்ருக்கேன். எண்ணெய் ஒரு 6 லிட்ரு இருக்கும், அந்த அளவுக்கு ஊற்றி பொரிச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே பொரித்து முடிச்சாச்சு. இன்னும் ஒரே ஒரு மீன் மட்டும்தான் பேலன்ஸ் இருக்குது. பொரிச்சதெல்லாம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மீன் குழம்பு வந்து வச்சுருக்கோம். 2 kg எடுத்துகிட்டு வந்திருந்தது. அதில் 1 kg வந்து நம்ம குழம்புக்கும் 1 kg வந்து பொரியலுக்கும் யூஸ் பண்ணிக்கிட்டாச்சு. மீன் குழம்பு நல்லாவே சூடாக இருக்குது. மார்னிங் லஞ்சு சாப்பிடவே எங்களுக்கு எப்படியும் ஒரு 11 o'clock மேலே ஆயிரும் போல். சாதம், ஒயிட் சாதம். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மீன் பொரிச்சது, குழம்பு.